வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். ஜெர்மனிக்குள் சட்டவிரோதமாக குறைந்த வருவாயில் வேலை செய்வதற்காக கடத்தி வரப்பட்ட புலம்பெயர்ந்தோர். ஏற்கனவே பதற்றம் நிலவும் ஜெர்மனியில் மீண்டும் பிரச்சனையை ஏற்படுத்தியுள்ள புலம்பெயர்ந்தோர். புலம்பெயர்ந்த நபர் செய்த பயங்கர செயல் france அரசியலில் சர்ச்சை. குழந்தைகளுக்கான மகிழ்ச்சியற்ற நாடாக பிரித்தானியா தெரிவு. ஐரோப்பாவிற்கு ஏற்றுமதியாகும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட மின்சார உந்துருளி. ஜெர்மனிக்குள் சட்டவிரோதமாக குறைந்த வருவாயில் வேலை செய்வதற்காக புலம்பெயர்ந்தோர் கடத்தி வரப்பட்டதாக தகவல் கிடைத்ததன் பேரில் ஜனவரி மாதம் விசாரணை ஒன்று துவக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜூன் மாதம் அந்த புலம்பெயர்ந்தோரில் ஒருவர் பிராங்க்போர்ட் விமான நிலையம் வழியாக ஜெர்மனியை விட்டு தப்ப முயன்ற போது அதிகாரிகளிடம் சிக்கியுள்ளார். விசாரணையில் அவர் பணி அனுமதியின்றி ஜெர்மனியில் வேலை செய்ய வந்தது தெரிய வந்துள்ளது. அதைத் தொடர்ந்து சுக்காட் விமான நிலையத்தில் ஒருவரும் பிராங்க்போர்ட் விமான நிலையத்தில் மீண்டும் ஒருவரும் சிக்கவே போலீசாருக்கு கடத்தல் தொடர்பில் உறுதியான ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. அதைத் தொடர்ந்து செவ்வாயன்று தென்மேற்கு ஜெர்மனியில் 400 அதிகாரிகள் சோதனையில் இறங்கியுள்ளனர். உள்ளூர் போலீசார், அரசு சட்டத்தரணி அலுவலகம் மற்றும் சுங்க அதிகாரிகள் இணைந்து 24 இடங்களில் சோதனைகள் மேற்கொண்டார்கள். சோதனைகளில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். என்றாலும் ஆண்கள் மற்றும் பெண்கள் அடங்கிய 7 பேர் கொண்ட குழு ஒன்று விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளதால் கைது எண்ணிக்கை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜெர்மனியில் புலம்பெயர்ந்தோர் சிலர் நடத்திய தாக்குதல்களால் ஏற்கனவே பதற்ற நிலவும் நிலையில் மீண்டும் புலம்பெயர்ந்தோர் ஒருவர் பிரச்சினைக்கு வழிவகுத்துள்ளார். ஜெர்மனியிலுள்ள சோலிங்கன் நகரில் சிரியா நாட்டவர் ஒருவரால் உள்ளூர் விழா ஒன்றில் நடத்தப்பட்ட கத்தி குத்து சம்பவத்தில் 3 பேர் கொல்லப்பட்டதுடன் 8 பேர் காயமடைந்தார்கள். அத்துடன் ஜூன் மாதத்தில் ஆப்கான் நாட்டவர் ஒருவர் german போலீசார் ஒருவரை கத்தியால் குத்தியதில் அந்த போலீசார் உயிரிழந்துள்ளார். இந்த விடயங்கள் ஜெர்மனியின் அரசியலிலும் மக்கள் மத்தியிலும் புலம்பெயர்ந்தோர் மீது எதிர்ப்பு மனநிலையை உருவாக்கியுள்ளன. இந்த நிலையில் புலம்பெயர்ந்தோர் ஒருவர் மீண்டும் பிரச்சினைக்கு வழிவகுத்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:10 மணியளவில் ஜெர்மனியின் எசன் நகரில் வீடொன்றில் தீப்பற்றியது. அதில் 8 சிறுவர்கள் உட்பட 12 பேர் காயமடைந்துள்ளார்கள். இருவரது நிலை கவலைக்கிடமாக உள்ளது. சிறிது நேரத்துக்கு பின் மற்றும் ஒரு வீட்டில் தீ வைக்கப்பட்டுள்ளது. அதில் 19 பேர் காயமடைந்துள்ளார்கள். அவர்களில் 11 பேர் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது.
சிறிது நேரத்துக்குள் ஹட்டர்பர்க் நகரில் வேன் ஒன்றை கொன்று ஒருவர் 2 கடைகள் மீது மோதியுள்ளார். கையில் கத்தியும் பட்டா கத்தியும் வைத்திருந்த அந்த வேனின் சாரதியை கம்பு தடிகள் மற்றும் மண்வெட்டிகள் உதவியுடன் அந்த பகுதி மக்கள் மடக்கி பிடித்துள்ளார்கள். பின்னர் போலீசார் அவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் அவர் ஒரு 41 வயதான சிரியா நாட்டவர் என்பது தெரிய வந்துள்ளது. france தலைநகரான பாரிஸில் 19 வயது பல்கலைக்கழக மாணவியான பிலிப்பைன் என்னும் இளம் பெண் வனப்பகுதியில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். அவரை கொலை செய்ததாக மொரோக்கோ நாட்டவரான ஒருவர் சுவிட்சர்லாந்தில் செவ்வாயன்று கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த நபர் ஏற்கனவே பெண்களுக்கு எதிரான மோசமான குற்றம் ஒன்றில் ஈடுபட்டு சிறை சென்றவர். நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்ட இருந்த அவர் சட்டவிரோதமாக பிரான்சில் வாழ்ந்து வந்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்டுள்ள நபர் புலம்பெயர்ந்தோர் என்பதை காரணமாக காட்டி புதிய அரசு புலம்பெயர்தல் மற்றும் பாதுகாப்பு தொடரில் கடினமான முடிவெடுக்க வேண்டும் என நேஷனல் ரேலி கட்சி வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் அப்படி அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் பிரதமர் மிக்ஷேல் பார்னியர் அரசுக்கு அளித்து வரும் ஆதரவை வாபஸ் பெற்று விடுவதாகவும் நேஷனல் ரேலி கட்சி தலைவரான ஜோர்டன் பார்டெலோஸ் எச்சரித்துள்ளார். ஆகவே இந்த இளம்பெண் கொலை வழக்கில் குற்றவாளி புலம்பெயர்ந்தோர் என்பதால் அந்த விடயம் பிரான்சில் அரசியலாகியுள்ளது. குழந்தைகளுக்கான மகிழ்ச்சியற்ற நாடாக பிரித்தானியா தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. உலகின் செழிப்பான பகுதியாக கருதப்படும் ஐரோப்பாவில் இளைஞர்கள் மனநல குறைபாடுகள் மற்றும் வாழ்க்கை திருப்தியின்மையை அமைதியாக அனுபவித்து வருகின்றனர். குறிப்பாக பிரித்தானியா சிறுவர் நலனில் ஐரோப்பாவில் மிக குறைந்த இடத்தை பெற்றுள்ளது. 2024ஆம் ஆண்டின் குட் சைல்ட்ஹுட் அறிக்கையில் பிரித்தானியாவில் 25.2% இளைஞர்கள் தங்கள் வாழ்க்கையில் திருப்தி இல்லை என்று கூறியுள்ளனர். இந்த அறிக்கையின்படி போலந்து மற்றும் மால்டா ஆகிய நாடுகளை விட பிரித்தானியா மிக மோசமான இடத்தில் உள்ளது. இந்த நிலைமைக்கு சமூக சமநிலையின்மை, உணவு குறைபாடு, வறுமை மற்றும் மனநல பிரச்சனைகள் முக்கிய காரணங்களாகும். 11% குழந்தைகள் போதிய உணவின்மை காரணமாக உணவை தவிர்க்கின்றனர். மேலும் இவற்றில் 50% பேர் பொழுதுபோக்கு செயல்பாடுகளில் ஈடுபட முடிவதில்லை. விலைவாசி உயர்வு, சமூக குற்றச் செயல்கள் மற்றும் பள்ளி வாழ்வில் ஏற்பட்டிருக்கும் அழுத்தங்கள் இளைஞர்களின் நலனை மேலும் பாதிக்கின்றன. பிரித்தானியாவில் பள்ளி மாணவர்கள் பலர் குற்றச் செயல்கள் மற்றும் பழிவாங்கல் போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். இதில் 14.3% மாணவர்கள் தங்கள் பள்ளி அனுபவத்தில் திருப்தி இல்லை என்று தெரிவிக்கின்றனர். பிரித்தானியாவில் குழந்தைகளின் மனநல பிரச்சனைகளும் அதிகரித்துள்ளது. 2.7 லட்சம் குழந்தைகள் தாங்கள் கொண்ட மனநல பிரச்சனைகளுக்கு உதவி பெற காத்திருப்பதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
மனநல ஆலோசனைகள் மற்றும் ஆதரவு கிடைப்பதற்கான முறைமைகள் குறைவாக இருப்பது இளைஞர்களின் நலனில் மேலும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. நெதர்லாந்து, பின்லாந்து மற்றும் டென்மார்க் போன்ற நாடுகள் சிறுவர் நலன்களில் சிறப்பாக செயல்படுகின்றன. இங்கு வாழ்க்கை திருப்தியின்மை குறைவாக பதிவாகியுள்ள நிலையில் பிரித்தானியா மற்றும் போலந்து போன்ற நாடுகளில் அதிகமாகவே காணப்படுகின்றது. இந்தியாவில் தயாரிக்கப்படும் மின்சார உந்துருளி ஐரோப்பாவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட உள்ளது. கர்நாடக மாநில வர்த்தகம் மற்றும் தொழில் அமைச்சரான MP Patil Bangalore அருகில் F77 மின்சார இருசக்கர வாகனங்களை ஐரோப்பிய சந்தைக்கு ஏற்றுமதி செய்யும் செயல்முறையை செவ்வாய்க்கிழமை துவக்கி வைத்தார். உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட இந்த உந்துருளி உலக தரத்திலான மின்சார உந்துருளிகள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த உந்துருளிகள் தங்கள் தரமான உற்பத்தி, நவீன தொழில்நுட்ப திறமை, மேலும் சிறந்த ஓட்டம் ஆகியவற்றுக்கு பெயர் பெற்றதாக விளங்குவதோடு ஜெர்மனி, துருக்கி, ஸ்பெயின் போன்ற நாடுகளுக்கும் தங்கள் உந்துருளிகளை ஏற்றுமதி செய்ய உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக்
நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.